பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
மகிழ்வித்து மகிழ் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மகிழ்வித்து மகிழ். கடந்ததை எண்ணி கலங்காதே, கடந்ததை எண்ணி கலங்காதே, கடப்பதை எண்ணி நடுங்காதே. திடமாய் மனது திகழ்ந்தாலே திகழும் மகிழ்ச்சி சுகமாக. நடப்பது யாவும் நலமாக நெஞ்சில் நினைத்து நடந்திட்டால் உடனுறை உளம் திடம்படுமாம். உளமே மகிழ்வித்து மகிழுமாம். வருவது கொல்லோ வந்திடுமாம், வருவது கொல்லோ வந்திடுமாம். வாட்டமுற்றால் விலகிடுமா? வருவது முன்னே வாடுவதும் வந்த பின்பும் வருந்துவதும் வருமோ எண்ணி எதிர்பார்த்து வருமுன் வருத்தம் உருவோரும் வருத்தம் தன்னை விலக்கிவிட்டு மகிழ்வித்தும் மகிழ்ந்து பார். கற்க விரும்பி கற்க இலா உற்ற ஏழையர்கட்கு உற்ற பொருள் கொடுத்து உதவ உள்ளம் மகிழ்வித்து மகிழும் பார். தக்க நேரந்தன்னில்தாம் தகுந்தபடி நன்கு செய்திட்டால் தக்கவாறு சுகமாக மகிழ்வித்து மனம் மகிழ்ந்திடுமாம். தன்னலம் மட்டும் எண்ணாமல், தன் நலம் மட்டும் எண்ணாமல் தன்னால் முடிந்த உதவியைத்தாம் தன்னலமின்றி பிறருக்காக சிறப்பாய் நலமாய் செய்திட்டால் தன்னுள் பிறக்கும் உள் உணர்வை தன்னிலை மறந்து அறிவீரே. என்றும் மகிழ்வித்து மகிழ்வில் இதயம் மகிழ்ந்து திளைத்திடுமே. துன்பப்படுத்தி மகிழ்வதிலே சுகமே காணும் வக்கரத்தை, துன்பப்படுத்தி மகிழ்வதிலே சுகமே காணும் வக்கரத்தை என்றும் நெஞ்சில் பதிக்காதீர். அது இனிப்பாய் உள்ள துன்பமாகும். மகிழ்வை பதித்து மகிழ்வதையே மனதில் பதிவை பதித்திடுவீர். அகமே சுகமாய் சுகமாகும். மகிழ்வித்து மகிழ் மகிழ்வாகும். மகிழ்வித்து மகிழ் மனமது செம்மையுறும். மகிழ்வித்து மகிழ் குணமது உயர்வுறும். மகிழ்வித்து மகிழ் மனிதம் புனிதம் பெறும். மகிழ்வித்து மகிழ் அன்பே அகமாகும். மகிழ்வித்து மகிழ் நெஞ்சம் நிம்மதி பெறும். மகிழ்வித்து மகிழ் நோயற்று போகும்.
மகிழ்வித்து மகிழ் உடல் உளம் உரம் பெறும். மகிழ்வித்து மகிழ் வாழ்வே வளமுறும். மகிழ்வித்து மகிழ் அகமெல்லாம் சுகம் பெறும். மகிழ்வித்து மகிழ் மகிழ்வே மகிழ்வாய் மகிழ்வுறும். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், தக்க நேரத்தில் தக்கன செய்து மகிழ்வித்து மகிழ்ந்து வாழ்வோம். மனதை எளிமையாக வைத்து மற்றவரையும் மகிழ்வித்து வாழ்வோம் என்று அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா என்று அவர் ஒரு நேர்காணலில் இணைந்திருந்தார். முகநூலில் பார்த்திருந்தோம். வாழ்த்துக்கள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம், மகிழ்வித்து மகிழ்வோம் என்ற தலைப்பிலே அருமையான கவிதை களம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பலர் இணைந்திருக்கிறார்கள். அடுத்து யார்?
அடுத்து இணைந்து கொள்ள